தொகுதி பார்வையாளர்கள் மருத்துவர் திரு சங்கல் விநாயகர் அவர்களே அவைத்தலைவர் திரு மரிய சிசகுமார் துணை செயலாளர் ராஜ் அப்புக்குட்டன் பொருளாளர் திரு பிரேம்குமார் உள்ளிட்ட மாவட்ட கழக நிர்வாகிகளே சகோதரர் டாக்டர் ராஜ்போஸ் உள்ளிட்ட தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே நகர கழக செயலாளர் திரு சுதிகாந்த் வினு குமார் வழக்கறிஞர் ரமேஷ் அவர்களே ஒன்றிய கழக செயலாளர்கள் திரு அருளானந்தன் ஜார்ஜ் ஜான் ஜான்சன் ராஜன் திரு பி கோபால் மோகனன் வழக்கறிஞர் ராபி வழக்கறிஞர் ராஜேஷ் குமார் ஷைனி காட்டன் அவர்களே வந்திருக்கக்கூடிய பேருக்கழக செயலாளர்களே நகராட்சி தலைவர் திரு சோமன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் ஒன்றிய குழு தலைவருமான சௌதர் ஜெகநாதன் அவர்களே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு பைஜூ ஜெபர்சன் பெனோ ஜெயச்சந்திர பூபதி உள்ளிட்ட அனைத்து கழக அணிகள் இளைஞர் அணி மாணவர் அணி மகளிர் அணி ஐடி உள்ளிட்ட அனைத்து அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் நம்முடைய இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள வெற்றி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கூட்டணி கட்சிகள் திராவிடர் கழகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற மதச்சார்பற்ற முன்னணியினுடைய கூட்டணி கட்சிகள் திராவிடர் கழகம் காங்கிரஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் ஆம் ஆத்மி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சி சார்ந்த நிர்வாகிகளே உறுப்பினர்களே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே பெரியோர்களே இங்கு ஆயிரக்கணக்கில் வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே தங்கைகளே பாட்டிகளே அம்மாக்களே மொத்த டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பரப்புகளே உங்க அத்தனை பேருக்கும் முதற்கனுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த வரவேற்புக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வெற்றி வேட்பாளர் அவர்களுக்கும் அதே போல விலவங்குளம் இடைத்தேர்தல் வேட்பாளர் சகோதரி தாரகை அவர்களுக்கும் கை சின்னத்தில் நீங்க வாக்களிக்கணும் கை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியில் தரணும் அப்படின்னு விரும்பி வேண்டு கேட்டுக்கொள்வதற்காக நான் வந்திருக்கேன் ஆனா இங்க வந்த பேருக்கு தான் தெரியுது

வாக்குப்பட்டியில் வாக்குப்பட்டியில் மூன்றாவது இடத்துல நம்முடைய நாடாளுமன்ற வெற்றி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் திரு விஜய் வசந்த் பெயர் இருக்கும் அதே மாதிரி அதே மாதிரி விலங்குட இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு அது போனீங்கன்னா அந்த இடத்துல வாக்குச்சீட்டு வாக்குப்பதிவு ஓட்டிங் முதல் இடத்துல சகோதரி தாரகையோட பேர் பேர் இருக்கும் இவங்க ரெண்டு தாரக வெற்றி சின்னம் சின்னம் கை இருக்கும் ஒரு ஓட்டம் அதுதான் மோடிக்கு வேட்டு மோடி மட்டும் நமக்கு அடிக்கடி வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு நம்ம அவருக்கு காட்டணும் தமிழ்நாட்டு மக்கள் யாருன்னு காட்டணும் சுயமரியாதை மிக்க மக்களும் காட்டணும் சென்ற நாடாளுமன்ற கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ஒன்பது நம்முடைய சகோதரர் விஜயபசந்த் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சீங்க அந்த வெற்றிக்கு நீங்க தான் முழு காரணம் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே போல ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலையும் நம்முடைய கழக வேட்பாளர் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க

எல்லாத்தோட முக்கியம் பத்தொன்பதாம் அந்த வாக்கு சாவடியில போய் கை சின்னத்துல வாக்களிச்சு இவங்க ரெண்டு பேரும் விட்டு வெற்றியே நீங்க உறுதி செய்யணும் கண்டிப்பா செய்வீங்களா பத்மநாபனம் சித்தம் பண்ற தொகுதிக்கு நம்ம ஆட்சிக்கு வந்து மூன்று வருஷத்துல என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கோம் என்ன பணிகள் செஞ்சிருக்கோம்னு ஒரு சின்ன குறிப்பு மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேங்காப்பட்டினம் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளது ரூபாய் தொள்ளாயிரம் கோடி மதிப்பீட்டில் ஆயிரத்தி ஐநூறு சாலைகள் முழுவதுமாக சீரமைக்கப்பட்டுள்ளன ஆச்சாரி மருத்துவக் கல்லூரியில் இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் புற்றுநோய் சிகிச்சை கட்டிடம் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது இந்து சமய கோயில் ஐம்பத்தி ரெண்டு கோடியே தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டது பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன சந்தை வளாகம் ரூபாய் ஆறு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தக்காளி பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது பத்தாயிரத்து பத்தாயிரத்தி பேருக்கு வீட்டு மனை வழ மோதரமலை கீரிப்பாறை மாத்தூர் மலைவெளி உள்ளிட்ட பகுதிகளில் ரூபாய் நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒன்பது புதிய பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன இதெல்லாம் சின்ன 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 எடுத்துக்காட்டுகள் தான் நான் சொல்லியிருக்கிறேன் பல சாதனைகளை பல பணிகளை இந்த தொகுதியில என்னுடைய எங்களுடைய அமைச்சர் செஞ்சிருக்கிறாரு முதலமைச்சர் உத்தரவிட்டார் இதெல்லாம் இன்னும் தொடரணும்னா கண்டிப்பா நீங்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் விஜய் பிரசந்த் நம்முடைய வெற்றி வேட்பாளர் தாரை அவர்களுக்கும் கை செலுத்துல வாக்களிச்சு வெற்றி பெற்று அனுப்பணும் அதே மாதிரி தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க எப்பொழுதுமே சொல்லுவார் சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்லுவோம் செஞ்சுக்காட்டு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் தலைவர் அவர்களுடைய வழியில வந்த நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார் அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் இந்த பத்மநாபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் கன்னியாகுமரி திருவள்ளுவர் விவேகானந்தர் பாறைகளிலே முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல கண்ணாடி பாலம் அமைக்கப்படும் மீன்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வகையில நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய மீன் பதப்படுத்தும் நிலையம் புதிதாக அமைத்து தரப்படும் ஏவியன் கால்வாய் சுத்தம் செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய ஐடி பார்க் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டு பணியில் விரைவில் தொடங்கப்படும் இதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற அந்த வாய்ப்பு ஏற்படும் இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் செய்வார் நம்பிக்கை இருக்க ஏன் அந்த நம்பிக்கை வந்துருக்கு உங்களுக்கு தலைவர் சொன்னா செய்வாங்க ஏன் நம்பிக்கை இருக்கு ஏற்கனவே சொன்னதை செஞ்சிருக்கிறாரு ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதிகள சொன்னதை செஞ்சு காட்டின தலைவர் அவர்கள் உங்களுக்கு இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பொழுது மிகப்பெரிய வெற்றியை பெற்று மக்களுடைய அன்பை பெற்று மக்கள் ஆதரவை பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் விழுந்தாரா யாரும் தெரியுதாமா கீழே படுத்திருக்குதான் தெரியாமா தெரியுதா இவருதான் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் சரியா இவர் இப்படிதான் முதலமைச்சர் ஆனா இவரோட மக்களை பார்த்து மக்கள் சந்திச்சு மக்கள் ஆதரவு பெற்று முதலமைச்சர் மக்கள் தேர்ந்தெடுத்தது அந்த அம்மா மறைந்த ஜெயலலிதா இறந்த பிறகு இப்படி டேபிள் பூந்து போய் தமிழ்ந்து தவழ்ந்து போய் அந்த அம்மா சசிகலா பிடிச்சி முதலமைச்சர் ஆனாரு இப்போ கெட்ட தெரியாதீங்க அவர் எப்படி ஆனாலும் உங்களுக்கு தெரியும் தெரியுமா ஆனா என்ன பண்றாரு தெரியுமா அந்த அம்மா கால பிடிச்ச முதலமைச்சராயி அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி நம்ம தலைவர் வந்து பேரை வச்சுட்டார் அவருக்கு செல்லமா ஒரு பேரு அவர் என்ன பேரு எடப்பாடி பழனிசாமி கிடையாது பாதம் தாங்கி பழனிசாமி யார் யார் கால பார்த்தாலும் விழுந்துருவாரு யார் கால பார்த்தாலும் விழுந்தாருவாரு இன்னும் சொல்ல போனா நாற்காலி பார்த்தாலும் விழுந்துருவாரு அப்படிப்பட்டவர் தான் அவரு நம்முடைய தலைவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் திரு பாதந்தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல அவரு சசிகலாமா காலை மட்டும் வாடி விடல மாநில உரிமைகளுடைய அத்தனை உரிமைகளையும் விட்டு கொடுத்து பாஜகவுக்கு ஒரு நாலு வருஷம் அடிமையாக இருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டார் அதற்காக தான் இந்த பிரச்சாரம் அதற்காக தான் நம்மளுடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணுங்கிறதுக்காக தான் இந்த பிரச்சாரத்துடைய நோக்கம் அதுக்கு தான் நான் சொல்றேன் நம்ம தலைவர் யார பிரதமராக முடிவெடுக்கிறாங்களோ தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை பிரதமர முடிவு எடுக்கிறீங்களோ தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நல்ல நிதி உதவி செய்வாங்களோ நம்முடைய நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்டு நமக்கு யாருக்கு தருவாங்களோ அவங்க பிரதமரா உட்கார வைக்கணும்னா தேர்ந்தெடுக்கணும்னா நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நம்ம தேசிய ஆகணும் நான் கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் பிரச்சாரம் தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணி முப்பத்தி ஒரு தொகுதி முடிச்சு முப்பத்தி ரெண்டாவது தொகுதியா இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு வந்திருக்கேன் நான் நூறு சதவீதம் சொல்றேன் முப்பது நான் சென்ற இடமெல்லாம் வரவேற்பு எழுச்சி மக்களுடைய வரவேற்பு எல்லாமே இருக்கு நான் நிச்சயமா சொல்றேன் இது வரைக்கும் நான் வந்து பயணம் செஞ்ச பிரச்சாரம் செஞ்ச அந்த முப்பத்தி ஒரு தொகுதியிலயோ நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்தியா கூட்டணி ஜெயிக்க போவது உறுதி அதுல கன்னியாகுமரி மாவட்டம் முதல் இடத்துல இருக்கணும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும் நீங்க சொல்லிருக்கீங்க குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஒரு விதை வசந்தவர்கள் ஜெயிக்க வைக்கணும் ஜெயிக்க வைப்பீங்களா அவர்கள் சொன்னதை செய்வார் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் முதலமைச்சர் அமர்ந்தார் அப்ப கடும் நிதி நெருக்கடி உங்களுக்கு தெரியும் கோவிட் பெருந்தொற்று இரண்டாவது அலை செகண்ட் வேவ் பாதி நிதி கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் கோவிட் விரட்டுறதுலயே நமக்கு போயிடுச்சு தலைவர்களுக்கு தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கோவிட் ஊசி போட்டால் தான் கொரோனாலையும் தப்பிக்க முடியும்னு ஊசி போட்டுட்டு கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவமனைக்கு போய் மருத்துவமனை வார்டுக்குள்ள போய் பிபி கிட் போட்டுக்கிட்டு அந்த கோவிட் நோ நோயாளிகளுக்கு தரமான மருத்துவ வசதி தரப்படுதான்னு இந்தியாவிலே ஆய்வு செஞ்ச முதல் தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துதல் அதே மாதிரி முதலமைச்சர் ஆகி முதல் கையெழுத்து போட்டார் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு அதுல முதல் கையெழுத்து என்ன போட்டாரு தேர்தல் வாக்குறுதி தேர்தல் சொன்ன மாதிரி பெட்ரோல் மூன்று ரூபா கம்மி பண்றேன்னு சொன்னார் கம்மி பண்ணாரா இல்லையா முதல் கையெழுத்தே பெட்ரோல் லிட்டருக்கு மூன்று ரூபா கம்மி பண்ணார் அதே மாதிரி இரண்டாவது திட்டம் இங்க இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் நீங்க பயன்படுத்துற திட்டம் தான் முக்கியமான திட்டம் அதுதான் மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டம் உபயோகிக்கிறீங்களா இல்லையாமா உபயோகிக்கிறீங்களா இல்லையா ஒவ்வொரு மாசமும் மகளிர் கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டுமா கிட்டத்தட்ட நானூத்தி அறுபது கோடி பயணங்களை இந்த திட்டத்தின் மூலம் மகளிர் பயன்படுத்தி இருக்கிறாங்க அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி எங்க பார்த்தாலும் இப்ப இந்த பிங்க் பஸ் தான் நீங்க தான் பஸ் ஓனர்ஸ் எங்க வேணா ஏறிக்கலாம் எங்க வேணா இறங்கிக்கலாம் இந்த இப்போ இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் எத்தனை பயணங்கள் தெரியுமா மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு கோடி பயணங்களை கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் இந்த மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்து திட்டத்தின் மூலம் பயன்படுத்திருக்கீங்க இப்ப மகளிரும் சரி பொதுமக்களும் சரி அத பிங்க் பஸ் தான் கூப்பிடறது தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள் கிட்ட போய் சென்று வந்திருக்கு அதே மாதிரி இன்னொரு திட்டம் கொண்டு வந்தார் தலைவர் அவர்கள் பெண்கள் படிக்க வேண்டும் பெண்கள் வீட்டுல இருக்க கூடாது வெள்ள பள்ளிக்கூடத்துக்கு வர வேணும் பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் பத்தாது கல்லூரிக்கு போய் படிக்க வேணும்னு அரசு பள்ளியில ஒன்னாம் வகுப்புல இருந்து பன்னாம் வகுப்பு படிச்சுட்டு கல்லூரிக்கு போனா அது அரசு கல்லூரி இருந்தாலும் சரி தனியார் கல்லூரி இருந்தாலும் சரி கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய கழக அரசு வழங்கிட்டு இருக்கு இது வரைக்கும் இந்த ஒரு வருஷமும் மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெற்றுட்டு இருக்காங்க இன்னைக்கு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் நாலாயிரம் மாணவிகள் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை பெற்றுட்டு இருக்காங்க இதுதான் நம்முடைய திராவிடமான அரசு இப்ப நான் சொன்னது வெடிகள் பயணம் மகளிருக்கு கட்டணம் இல்ல பயணுது இந்த திட்டம் இவ்வளவு பெரிய வெற்றி இந்த திட்டத்தை பார்த்துட்டு பக்கத்து இருக்கக்கூடிய கன்னியாகுமரி கர்நாடக மாநிலத்துல இந்த திட்டத்தை அமல் இருக்கிறாங்க அதே போல இன்னொரு மிக மிக முக்கியமான திட்டம் இந்தியாவிலேயே முதன்முறை நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அவர்கள் அறிமுகப்படுத்தின திட்டம் இப்ப காலையில எந்திரிச்சு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் போகணும்னா பையனுக்கோ குழந்தைக்கோ எந்திரிச்சு சமைச்சு சாப்பாடு ஓட்டிட்டு போறதுக்கு நேரம் இருக்காது என்ன பண்ணுவாங்க நீங்க உணவு திட்டத்துல சாப்பிட்டுக்கோ அப்படின்னு ஆனா நமக்கு முழுக்க முழுக்க கவலையாவே இருப்பாங்க பையனை சாப்பிட்டானா பசி மயக்கத்தில் இருப்பானே தூங்கிட்டானா கிளாஸ் ரூமுக்கு போனானா ஆனா அதை போக்குறதுக்காக நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் திங்கக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை பதினெட்டு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் பயன்படுறாங்க காலையில வந்தோம் வந்தோம் நீங்க குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா போதும் சாப்பாடு போட்டு தரமான காலை உணவு போட்டு அவனுக்கு கல்வி கொடுக்கறது நம்முடைய அரசுடைய நோக்கம் இப்ப பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க என் குழந்தையை பாத்துக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு என் குழந்தையை பாத்துக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாருன்னு எல்லாம் கேட்கறாங்க என்னங்க திராவிட மாடல் அரசு திராவிட மாடல் அரசு இப்ப இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல இது பக்கத்து இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலத்துல விரிவுபடுத்தி தெலுங்கானா மாநிலம் மட்டும் இல்ல நீங்க ஒரு ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி தொலைக்காட்சியில பாத்துருப்பீங்க நியூஸ் பேப்பர்ல பாத்துருப்பீங்க கனடா நாடு இருக்குல்ல அமெரிக்கா மாதிரி கனடாவும் ஒரு மிகப்பெரிய நாடுமா பணக்கார நாடு வளர்ச்சி அடைந்த நாடு அந்த நாட்டுடைய பிரதமர் அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார் காலை முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம் பள்ளி குழந்தைங்க அதிகமா பள்ளிக்கூடத்துக்கு வருவதற்கு உதவுகின்ற திட்டம் இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டில் அமுல்படுத்த போறேன்னு கேரளா நாட்டு பிரதமர் சொல்லியிருக்கிறார் இப்படி தமிழ்நாட்டுல இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட மாநில அரசு இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் தினம் தினம் முப்பதாயிரம் மாணவர்கள் தினமும் காலை உணவு திட்டத்தில் பயன்பெற்று வராங்க இதுக்கு மேல கடைசியா நீங்க எதற்கு என்ன கேட்க வர போய் எனக்கு தெரியும் மகளிர் வந்து இருக்கிறீங்க கலைஞர் மகளிர் வந்து சொல்லுங்க கரெக்டா தேர்தல் பொழுது நம்முடைய தலைவர் அவர் வாக்குறுதி கொடுத்தாங்க தகுதியுள்ள இல்லத்தரசி அனைவருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும்னு வாக்குறுதி கொடுத்தாங்க மத்தியில் சென்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரங்க அண்ணாவன பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை இந்த மகளிர் உரிமை திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க அப்ளிகேஷன் போட்டவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் அதை வெரிபிகேஷன் பண்ணி சரிபார்க்கப்பட்டு இப்போ ஒரு ஒரு மாசம் பதினஞ்சாம் டான்னு மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆயிரம் ரூபாய் மகளின் உரிமை தொகை ஒரு கோடி பதினெட்டு லட்சம் மகளிருக்கு அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுகிறது சில இடங்கள்ல குறைகள் இருக்கு சில இடங்கள்ல நீங்க குறைகள் சொல்லுவீங்க எனக்கு வந்திருக்கு பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வரல பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு எனக்கு வரலன்னு ஆனா என்னன்னா அந்த துறைக்கு அமைச்சர் நானும் நம்முடைய நிதியமைச்சர் தான் பொறுப்பு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் கண்டிப்பா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமா தகு தகுதி வாய்ந்த மகளிர் இளத்தரசிகளுக்கு கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் விரைவில் கொடுப்பார் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் எத்தனை வாங்கிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட நாலு லட்சம் மகளிர் மாசந்தோறும் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் தொடரணும்னா இந்த சாதனைகள்லாம் எல்லாம் தொடரணும்னா நீங்க நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னத்துல வாக்களிச்சு திரு விஜய் வசந்த் அவர்களையும் சகோதரி தாரகை வெற்றி பெற செய்து போய் செய்வீங்களா நான் இவ்வளவு நேரம் நான் என்னென்ன சொன்னேன் நம்ம மூணு வருஷத்துல என்னென்ன திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம் என்னென்ன சாதனைகள் பண்ணிருக்கிறோம் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்ற போறோம் அப்படின்னு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்கோம் நான் சொல்லியிருக்கேன் எதிர்த்தரத்துல நீங்க யோசிச்சு பாருங்க பத்து வருஷம் ஒரு மனுஷன் இந்தியா ஆண்டுகள் யாரு இல்ல அவர் பேரை மாத்திட்ட இனிமே நீங்க பிரதமரை

காரணம் இல்லாம சொல்ல காரணம் இல்லாம நான் சொல்ல ஏன்னா ஆமா ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் குட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் தமிழ்நாட்டில இருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் கட்டுற ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபாய் கொடுக்குறோம் அவங்கதான் வரி பகிர்வு பிரிச்சு கொடுக்கணும் எல்லா மாநிலத்துக்கும் நாம இங்க இருந்து ஒரு ரூபாய் கொடுத்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு பாஜக அரசு எவ்வளவு தெரியுமா வெறும் இருபத்தி பைசா நாம கொடுக்கறது எவ்வளவு ஒரு ரூபாய் திருப்பி தரது எவ்வளோ இருபத்தஞ்சு பைசா இருபத்தொம்பது பைசா அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குமா கேள்விப்பட்டிருக்கீங்களா உத்தரப்பிரதேசோட மாநிலத்துறை பிரதமர் முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத் இருபத்தொன்பது பைசாக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அவரு அங்க இருக்கிற மாநில மக்களும் மாசம் அவங்களும் மாசம் மாசம் ஒரு ரூபா கட்டுறாங்க ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரை கட்டுறாங்க அந்த உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தர தெரியுமா ஒரு ரூபாய்க்கு மூன்று ரூபா ஒரு ரூபா கொடுத்தா உத்திரப்பிரதேசத்துக்கு மூன்று ரூபா உங்களுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு இருபத்தொம்போது பைசா அதே மாதிரி பீகார் மாநிலம் இருக்குது பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேர் திரு நிதிஷ்குமார் அவரும் பாஜகவோட கூட்ட நிகழ்ச்சி பாஜகவோட அவங்க ஆளுகின்ற மாநிலம் அவங்க ஒரு ரூபா கட்டுறாங்க பீகார் மாநில மக்களும் ஒருரூவா கட்டுறாங்க ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளோ தெரியும் தெரியுமா ஏழு ரூபா ஒருரூவா கொடுத்தா பீகாருக்கு ஏழு ரூபா ஒரு ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு மூன்று ரூபாட்டு மக்களுக்கு இப்போ தெரியுதா நான் இருபத்தொன்பது கூப்பிடுறேங்க வெறும் இருபத்தி ஒன்பது பைசா கொடுத்துட்டு அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு சாதனைகளையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் ஒண்ணு ஒன்னா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வர்றாரு நல்ல ஒரு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமை மொழி உரிமை கல்வி உரிமையும் தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிற ஒரு பிரதமர் அமைஞ்சாருன்னா தமிழ்நாட்டுக்கு இன்னும் நிறைய செய்வார மாட்டாரா அதை நம்முடைய இந்தியா கூட்டணி அமையணும் சென்ற அதாவது ஒன்றிய பிரதமர் தொடர்ந்து சொல்லுவார் நம்ம வந்து திமுக கட்சி ஊழல் பண்ணது ஒரே குடும்பம் தான் வாழ்ந்து ஆமா ஒரு குடும்பம் தான் வாழ்ந்துது திமுக ஆட்சியில் வாழ்றது ஒட்டுமொத்த மொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான் ஆனா நான் ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது வயசுல நான் சொல்றேன் நீங்க பத்து வருஷம் ஆட்சி நடத்துறீங்களே உங்களால வாழ்றது யார் எந்த குடும்பம் ஒரே குடும்பம் யாரு பிரதமருடைய மிக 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 நெருங்கிய நண்பர் திரு அதானி எல்லா பொதுத்துறையும் எல்லா பொதுத்துறையும் பப்ளிக் செக்டர் அனைத்தையும் தூக்கி கொண்டு போய் பிரைவேட் செக்டர் கொடுத்துட்டார் தனியார் துறையிட்ட கொடுத்துட்டார் தலைவர் கலைஞர் என்ன பண்ணாரு ட்ரான்ஸ்போர்ட்டேஷன் போக்குவரத்து துறை வந்து தனியார் துறை இருந்துச்சும்மா அதை கொண்டு வந்து அரசு துறை ஆக்குனாங்க ஏன்னா மக்களுக்கு அப்போ குறைந்த விலையில டிக்கெட் கொடுக்க முடியும் மக்களுக்கு அப்போ சேவை செய்ய முடியும்னு ஆனால் அதானி அவர்கள் சவால் வரும் திரு மோடி அவர்களே சவால் வரேன் உங்களுடைய பத்து வருஷம் ஆட்சியில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொது துறை ஆனால் நான் ஆஞ்சர் கேட்டான் எல்லாத்தையும் தூக்கி தனியார் துறையை கொடுத்துட்டார் குறிப்பிட்டு சொல்லணுன்னா நெருங்கிய நண்பர் திரு அதானி உலக பணக்காரர் பட்டியலில் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாரும்மா திரு அதானி அவர்கள் இப்போ உலக பணக்காரர் பட்டியல ரெண்டாவது இடம் எல்லாமே வந்துருச்சு அதானி ஏர்போர்ட் வந்துருச்சா அதானி அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு அதானி ட்ரெயின் வந்துருச்சு அதானி எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு இப்படி அனைத்தையும் தூக்கி கொடுத்தது தான் திரு மோடி அவர்கள் இதையெல்லாம் மீட்டெடுக்கணும்னா அதே மாதிரி கல்வி உரிமைமா கல்வி உரிமையும் பறிச்சாங்க ரெண்டாயிரத்தி என்ன சொல்லுவாங்க நீட் தேர்வு கொண்டு வந்தது யாரு ரெண்டாயிரத்தி பத்துலயே நீட் தேர்வு வந்துருச்சு சரியா அவங்க நம்ம தான் குறை சொல்லுவாங்க ஆனா கலைஞர் விட்டாரா தமிழ்நாட்டுக்குள்ள விட்டாரா விடவே இல்லை இன்னும் சொல்ல போனா கலைஞர் தான் நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணாரு பொது தேர்வு போது பன்னெண்டாம் வாக்கு பதினாண்டாம் பன்னெண்டாம் வகுப்புல எடுத்துக்கிற மதிப்பெண் போதும்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணவர் கலைஞர் அதே மாதிரி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரவே இல்லை அந்த அம்மா இறந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறாம் தேதி பதினேழு வருடம் இந்த நீட் தேர்வு கொண்டு வந்து நுழைச்சி இது வரைக்கும் அரியலூர் மாவட்டம் அனிதா ஆரம்பிச்சு போன வருஷம் சென்னையில ஜெகதீசன் வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க தற்கொலை பண்ணிருக்காங்கம்மா எவ்வளவு இருபத்தி ரெண்டு குழந்தைங்க அதுவும் சென்ற வருஷம் ஜெகதீசனோட அப்பா அவர் பேர் செல்வசேகர் அவரும் அடுத்த நாள் தற்கொலை பண்ணிக்கிட்டார் என் பையன் இறந்து போயிட்டான் ஏன்னா தாங்க முடியல என்ன இப்ப நீட் நீட் தேர்வு எதுனா கோச்சிங் கிளாஸ்க்கு அனுப்பணும் கோச்சிங் கிளாஸ்ல லட்ச லட்சமா பணம் சொல்லிக்கிறாங்க ஒரு ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்துருக்கிறோம் இந்த மொழி உணர்வு மொழி உரிமை கல்வி உரிமை மெயினாக முக்கியமா நிதி உரிமைமா நிதியை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க உங்களுக்கு தெரியும் சென்ற டிசம்பர் ஜனவரி டிசம்பர் மாதம் சென்னையில் எவ்வளோ பெரிய புயல் அடிச்சது சென்னையில் மிகப்பெரிய புயல் அடிச்சது மிகப்பெரிய பாதிப்பு நான்கு மாவட்டங்கள் மூழ்கிய போச்சு அதே மாதிரி உங்களுக்கு தெரிய தெரியும் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டமும் கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டோம் தலைவர் ஆனால் சென்னையில் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார் அதே மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலியில் வீடு எண்ணவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு இழப்பீடு கொடுத்திருக்காரு ஆனா ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்ம நிதி கேட்குறோம் இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்கு இயற்கை பேரிடர் மக்களுக்கு காசு கொடுங்க கொடுங்கன்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா இருந்தாலும் நம்மளுடைய தலைவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு உங்களுக்கு தெரியும் ஒக்கி புயல் ஏற்படுத்திய பாதிப்பு உங்களுக்கு தெரியும் மறந்துட இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் பேசிய ஒக்கி புயல் கன்னியாகுமரி எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படி ஒரு புயல் வீசுகின்ற முன்னெச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றிய அரசும் வெளியிடல அப்ப ஆண்டு கொண்டிருந்து அடிமை அதிமுக அரசும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தல நடுக்கடல்ல புயல் வீசும் என்பது தெரியாமல் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் பலர் கடல் குழ மீன் பிடிக்க போனாங்க அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க எத்தனை பேர் காணா போனாங்கன்னு இது வரைக்கும் தெரியாது வெறும் இருபத்தி ஏழோட உடல்களை மட்டும்தான் அப்ப மீட்க முடிஞ்சது அப்ப அரசு ஏதாவது செஞ்சதாமா நம்முடைய தலைவர் வந்து பார்த்தார் தலைவர் எதிர்கட்சி தலைவர் தலைவர் வந்து பார்த்தா நம்முடைய காங்கிரஸ் தலைவர் நம்முடைய சகோதரர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போனார் திரு மோடி வந்தாரு என்ன பண்ணாரு ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா எதுவுமே கொடுக்கலமா வந்தாரு ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டரை சுத்தி கூட பார்க்கல ஹெலிகாப்டர் பக்கத்தில் நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டார் நிதி அனுப்புறன்னு இப்போ வரைக்கும் நிதி அனுப்பல இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஒன்றிய பாசி பாஜக ஆட்சி நமக்கு தேவையா அதை அகற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சா இல்லையா அதுதான் ஏப்ரல் பத்தொன்பது நீங்க ஏப்ரல் பத்தொன்பது கண்டிப்பா நீங்க முடிவு பண்ணிட்டீங்கல்ல நீங்க அத்தனை பேரும் கை சின்னத்துல வாக்களிச்சு நம்ம விஜயசந்தவர்களையும் சகோதரி தாரகை அவர்களும் அனுப்ப போடுறது உறுதி நான் உங்ககிட்ட கேக்குறதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான் இன்னும் இருக்க போறது நம்ம கையில இருக்கிறது இன்னும் ஏழே நாட்கள் தான் இந்த ஏழு நாட்களும் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் சேர்ப்பீங்களா ஏன் கை செஞ்சுக்கு வாக்களிக்கணும் ஏன் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும் ஏன் ஒன்றிய பாஜக ஏன் இருபத்தி ஒன்பது பைசா ஓட ஓடணும் அப்படின்ற பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும் செய்வீங்களா உங்களை அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா சொல்லணும் தலைவருடைய மகளாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமணி டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் ஆதரிப்பீர் கை சின்னம் நம்முடைய வெற்றி வேட்பாளர்கள் ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி நன்றி நன்றி